ஹலோ வணக்கம். 400 வருடங்களாக தொடர்ந்து நந்தியின் வாயிலிருந்து நீர் வழிகிறதா? அதிசய நந்தி கோயிலின் உண்மை என்ன? இந்தியாவில் பல வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் உள்ளதோடு வியக்க வைக்கும் பல கட்டிடக்கலை கொண்ட கோயில்கள் ஏராளம். அந்த வகையில கர்நாடகாவில் உள்ள ஒரு நந்தி கோயில்ல நந்தியின் வாயிலிருந்து தொடர்ச்சியாக நீர் வடியும் அதிசயம் நிகழ்ந்து வருது. அந்த வகையில நந்தி பகவானின் வாயிலிருந்து வழியும் நீரால நித்தமும் சிவபெருமான அபிஷேகம் செய்யும் ஆச்சரியமும் நடந்து வருகிறது. ஆம், இப்படி விசித்திரமான நந்தி கோயிலை பற்றி இங்கு விரிவாக காண்போம். கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் உள்ள மல்லேஸ்வரர் பகுதியில் அமைந்துள்ளது இந்த ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி நந்தி தீர்த்த கல்யாணி திருக்கோயில். இந்த கோயிலின் சிறப்பே அங்கு அமைந்துள்ள நந்தியின் வாயிலிருந்து எப்போதும் நீர் ஊற்றாக ஊறி கொட்டி கொண்டிருப்பதுதான். அதே போல எல்லா சிவாலயங்களிலும் நந்தி சிவபெருமானுக்கு எதிராக தான் அமைக்கப்பட்டிருப்பார். ஆனா இந்த தட்சிணாமுக நந்தி தீர்த்த கல்யாணி திருக்கோயில்ல நந்தி பெருமானுடைய சிவலிங்கத்துக்கு மேல் உள்ள தளத்துல அமைக்கப்பட்டுள்ளது. அதோடு அந்த நந்தியிலிருந்து வடியும் தீர்த்தம் சிவலிங்கத்தின் தலையில விழும் வகையில அமைக்கப்பட்டுள்ளது. சிவனை அபிஷேகம் செய்வது போன்று அந்த தீர்த்தம் விழுந்து பின்னர் அந்த நீர் அங்குள்ள தொப்பு குளத்துல சென்றடையும் வகையில அமைக்கப்பட்டுள்ளது. நந்தியின் வாயில எப்படி நீர் ஊறுகிறது ஊற்றுகிறது என்பது இதுவரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இது கிட்டத்தட்ட 400 வருடங்களுக்கு முன்னர் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. சேற்றில புதைந்து கிடந்துள்ளது. அதுல ஆராய்ச்சியாளர்கள் 1997ஆம் ஆண்டு கண்டுபிடித்து கோயிலை மீட்டெடுத்துள்ளனர். இந்த கோயில் அமைந்துள்ள இடம் அந்த பகுதியிலேயே மிக தாழ்வான பகுதியில அமைந்துள்ளதால அங்கிருந்து வரும் நீரூற்று நந்தியின் வாயின் வழியே வெளியேறும் வண்ணம் கோயிலில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த நீர் கீழே உள்ள லிங்கத்தின் மீது விழுந்து பின்னர் குளத்துல கலப்பது போல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த அதிசயம் அங்கு நிகழ்கிறது. இருப்பினும் சரியான காரணம் தெரியாமலேயே உள்ளது. முக்கியமாக நந்தி தீர்த்தம் விழும் சிவலிங்கத்துக்கு என்று தனி சன்னதியோடு இந்த கோயில் விநாயகருக்கு என்று தனி சன்னதியும் நவகிரகத்துக்கு என்று சன்னதியும் உண்டு. இந்த கோயில் மொத்தமே ஒரு குளத்தை சுற்றி முடிகிறது. முக்கியமாக சிவன் கோயில்ல பொதுவாக நந்தி பகவானுக்கு தான் பிரதோஷம் மிகவும் விசேஷ அபிஷேகம் செய்வது வழக்கம். ஆனா இந்த கோயில்ல நந்தி பகவான் வாயிலிருந்து வழியும் நீரால நித்தமும் சிவபெருமான அபிஷேகம் செய்யும் ஆச்சரியமும் நடந்து கொண்டிருக்கிறது. விமானம் மூலம் இந்த கோயிலுக்கான விமானம் மூலம் வர நினைப்பவர்கள் பெங்களூரு விமான நிலையத்துக்கு வந்து அங்கிருந்து மெஜஸ்டிக் பேருந்து நிலையத்துக்கு வந்தடைய வேண்டும். அங்கிருந்து வெறும் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த கோயிலுக்கு பல நகர பேருந்துகள் செல்கிறது. முக்கியமாக குறையாத குளம், வளரும் நந்தி, காகம் இல்லாத என மர்மங்கள் நிறைந்த யாகந்தி கோயில். இந்தியாவின் நாம்சம் என பிரபலமாக அறியப்படும் பொட்டுலூரி வீரபிரம்மா தனது தீர்க்க தரிசன புத்தகத்தை எழுதிய இடமும் இங்குதான் உள்ளது. லிங்கத்தின் கீழே இருந்து தண்ணீர் தொடர்ந்து பாய்கிறது. ஆனா அது எங்கிருந்து வருகிறது என்பது இன்னும் மர்மமாகவே உள்ளது. இந்தியாவில் கோயில்களுக்கு பஞ்சமே இல்லை என்ற அளவுக்கு கோயில்கள் எண்ணிக்கை உள்ளது. ஒரு சில கோயில்கள்ல அதன் தல வரலாறுகள் சிறப்பு பெறும். ஒரு சில கோயில்கள் அதன் கட்டிட அமைப்பு மற்றும் அறிவியல் சார்ந்த காரணங்களால சிறப்பு பெறும். இந்த நிலையில் தான் மர்மங்கள் நிறைந்த கோயில்களுக்கு பஞ்சம் இல்லை. பல கோயில்கள் அறிவியல் சட்டங்களை மீறுகிறது. அதை யாராலுமே சரியாக அர்த்தம் காண முடியவில்லை என்றால் அது மர்மங்கள் நிறைந்த கோயில் என்று அழைக்கப்படுகிறது. அத்தகைய கோயில்களில் ஒன்றுதான் யாகந்தி கோயில். அந்த வரலாறு விளக்க முடியாத மர்மங்களை பற்றி தான் சொல்ல போகிறோம். ஆந்திர பிரதேசத்தின் கார்னூல் மாவட்டத்தில் மலைகளுக்கு நடுவில் பசுமையான பகுதியில் யாகந்தி கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயில் தொட்டியில ஒரு குறிப்பிட்ட உயரத்துல நிலையான நீர்மட்டம், எப்போதும் வளர்ந்து வரும் நந்தி சிலை மற்றும் காகங்கள் சுற்றாத சூழல் என்று பல தீர்க்க முடியாத கேள்விகளை கொண்டுள்ளது. ஸ்ரீ யாகந்தி உமாமகேஸ்வரி கோயில் என்று அழைக்கப்படும் இந்த கோயில் சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஆனா இந்த கோயில் வைணவ முறைப்படி கட்டப்பட்டுள்ளது. காரணம், அகத்திய முனிவர் இத்தலத்துல வெங்கடேச பெருமானுக்கு கோயில் கட்ட விரும்பியதாக நம்பப்படுகிறது. ஆனா கோயிலுக்கு செய்யப்பட்ட சிலையின் கால்விரல் உடைந்ததால அதை நிறுவ முடியவில்லை. இதனால மனமுடைந்த முனிவர் தவம் செய்ய முடிவு செய்தார். அவர் தவத்தால மகிழ்ந்த சிவபெருமான் முனிவர் முன் தோன்றி கோயில் உள்ள இடம் கைலாசம் போல இருப்பதால தனக்கென ஒரு கோயில் எழுப்பும்படி வேண்டினார். அதோடு தனது மனைவியான பார்வதிக்கும் சிறப்பு செய்ய வேண்டும் என்று கூறினார். அதனால அகத்தியர் சிவன் மற்றும் பார்வதி தேவியின் ஒருங்கிணைந்த அர்த்தநாரீஸ்வரர் சிலையை இந்த கோயிலில் நிறுவியுள்ளார். ஆனா வைஷ்ணவ கோயிலாக தொடங்கப்பட்ட இது இறுதியில சிவன் கோயில் ஆனது. யாகந்தி கோயிலின் கருவறையில் உள்ள பிரதான சிவலிங்கத்துக்கு கீழே நிலத்துல 5 நீர் ஊற்றுகள் உள்ளது. இந்த நீர் ஊற்றுகள் வழியாக பிரதான கோயிலிருந்து ராஜகோபுரத்தின் நடுவில் அமைந்துள்ள கோயில் குளத்துக்கு தண்ணீர் செல்கிறது. லிங்கத்தின் கீழே இருந்து தண்ணீர் தொடர்ந்து பாய்கிறது. ஆனா அது எங்கிருந்து வருகிறது என்பது இன்னும் மர்மமாகவே உள்ளது. அங்கிருந்து வரும் தண்ணீர் கோபுரத்தின் முன் உள்ள 2 துளைகள் வழியாக வெளியேறுகிறது. இந்த தண்ணீர் கோயிலுக்கு வெளியே 16 ஏக்கர் மட்டுமே ஓடுவதால அதை தாண்டி பாசனத்துக்கு தண்ணீர் பயன்படுத்த முடியாது. இது இன்றும் மர்மமாகவே உள்ளது. முக்கியமாக இந்த கோயில் வளாகத்துல காகங்கள் வராது ஏன்? உமா மகேஸ்வரா கோயில்ல காகங்கள் இல்லாதது கண்கூடாக தெரியும். இந்த குகை கோயில்ல பழங்காலத்திலிருந்தே காகங்கள் காணப்படவில்லை. இதற்கு காரணம் அகத்தியரின் சாபம் என்றே கூறப்படுகிறது. அகத்தியர் ஒரு நாள் தியானத்தில் இருந்தபோது சில காகங்கள் இப்பகுதியில் இறங்கி சத்தமாக கத்த ஆரம்பித்ததாக கூறப்படுகிறது. இது அவரது தவத்தை கலைத்ததால அந்த காகங்களின் சத்தத்தை கேட்டு எரிச்சல் அடைந்த அகத்தியர் காகங்களை சபித்து யாகந்தியை சுற்றி திரிய முடியாது என்று கூறினார். அன்றிலிருந்து கோயில்ல காகத்தின் சத்தம் கேட்கவில்லையாம். யாகந்தி உமாமகேஸ்வரரை தரிசனம் செய்வதால தங்கள் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் நீங்க என்று நம்புகிறார்கள். யாகந்தியில் உள்ள பிரதான கோயிலை ஒட்டி பல குகை கோயில்கள் உள்ளது. அதுல ஒன்றான அகத்தியர் குகை சிவபெருமானின் அருளை பெறுவதற்காக அகத்தியர் தவம் செய்த இடம் என்று நம்பப்படுகிறது. வெங்கடேஸ்வரா குகை பகுதியில் உள்ள மற்றொரு குகையாகும். குகையில காணப்படும் வெங்கடேஸ்வரர் சிலை திருப்பதியில் உள்ள சிலையை விட மிகவும் பழமையானது என்று உள்ளூர்வாசிகள் நம்புகின்றனர். இந்தியாவில் நாம்சம் என்று பிரபலமாக அறியப்படும் பொட்டுலூரி வீரபிரம்மா தனது தீர்க்க தரிசன புத்தகமான காலஞானத்தின் சில அத்தியாயங்களை எழுதிய இடமாக வீரபிரம்மன் குகை நம்பப்படுகிறது. முக்கியமாக யாகண்டி உமாமகேஸ்வரர் சுவாமி கோயிலின் அடுத்த மர்மம் வளரும் காளை சிலை. சிவபெருமானின் வாகனமான நந்தி சிலை வளர்கிறது என்று சொன்னால் நம்ப முடியுமா? ஆனா உமாமகேஸ்வரர் சுவாமி கோயில்ல அது உண்மை என்று நம்பப்படுகிறது, நிரூபிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள நந்தி சிலை ஆண்டுதோறும் வளர்ந்து வருகிறது. ஆரம்பத்தில் சிறிதாக இருந்த நந்தி சிலை தற்போது கோயில் வளாகத்தை ஆக்கிரமித்துள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். பல விஞ்ஞானிகளும் இதை ஆராய்ந்து பார்த்தாலும் புரியாத புதிராகவே உள்ளது. ஒவ்வொரு 20 வருடங்களுக்கும் ஒரு அங்குலம் என்ற அளவில் வளர்வதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். முக்கியமாக நலந்தரும் நந்தி வழிபாடு. முக்கியமாக நந்தி தேவர் வரலாறு. முனிவர் ஒருவர் பல காலம் தவம் புரிந்தார். அதன் பயனாக உலகங்கள் பலவற்றை காணும் பேறு பெற்றார். யமலோகுக்கு சென்றபோது முனிவர் அங்கிருந்த கல்மலை ஒன்றை பார்த்தார். இது என்ன என்று யமனிடம் கேட்டார்.
முனிவரே, நீ சிறு வயதில சிவனடியார் ஒருவர் உண்ணும்போது அவருடைய அன்னத்துல சிறிய கல்லை போட்டீர்கள். அது நாள்தோறும் வளர்ந்து வருகிறது. பூவுலகில உம் காலம் முடிந்து இங்கே வரும்போது இந்த மலையை உண்ண சொல்வோம் என்று யமன் கூற முனிவர் நடுங்கினார். ஆம், நான் செய்த தவறுக்கு வேறு பரிகாரமே இல்லையா என்றார் முனிவர். உள்ளது. பூவுலகில் இதே அளவு மலையை நாள்தோறும் பிடித்து உண்டு வந்தா இங்குள்ள மலை மறைந்துவிடும் என்று யமன் கூற அவ்வாறே செய்வதாக முனிவர் வாக்களித்தார். முனிவர் பூ உலகுக்கு வந்தார். மலை ஒன்றை தேடி கண்டறிந்து அதன் கல்லை பொடியாக்கி உண்டு வந்தார். ஆகையால அவரை அனைவரும் சிலாதர் என்று அழைத்தார்கள். சிலாதர் பிரம்மச்சாரியாக வாழ்ந்து வந்தார். ஆனா அவருடைய முன்னோர் நரகத்துல துன்பப்பட்டு கொண்டிருப்பதை அறிந்த சிலாதர் ஒரு நங்கை நல்லால மனம் புரிந்து கொண்டார். வெகு காலமாக அவருக்கு குழந்தை பிறக்கவில்லை. சிவபெருமானை வேண்டி பல காலம் சிலாதவர் தவம் புரிந்தார். அவர் மனைவியும் நாள்தோறும் சிவபூஜை செய்து பிள்ளை வரம் வேண்டினார். உடலெல்லாம் திருநீறு, கழுத்திலே உத்திராட்ச மாலைகள் அணிந்து சிவபெருமானையே உடலால மனதால வாக்கால நினைத்து கொண்டிருந்தார்கள். சிவபெருமான் அருளிய வண்ணம் ஸ்ரீ சைலத்துக்கு சென்று புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய தொடங்கினார். முனிவர்களுக்கு அழைப்பு விடுத்தார். யாகத்திற்கான பொருட்கள் எல்லாம் சேகரித்தார். தானங்கள் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்தார். சிலாதரும் அவருடன் இணைந்து பல ரிஷிகளும் யாகத்தை மிகவும் நியாயத்துடன் செயலாற்றினார்கள். யாக பூமியை சிலாதர் கலப்பையால உழுதபோது கலப்பு நுனியில ஒரு பெட்டி இடித்தது. உடனே சிலாதர் அப்பெட்டியை பூமியிலிருந்து வெளியே எடுத்து திறந்து பார்த்தார். பொன்னாக ஒளிந்த அந்த பெட்டியினுள்ளே பல சூரியனை போல ஒளி வீசிய சிறு குழந்தை ஒன்று இருந்ததை கண்டார். குழந்தையின் மேனியில திவ்ய ஆபரணங்கள் ஒளிந்தது. சிலாதர் சிவபெருமான் அருளிய தவப்புதல்வர் இவரே என ஆனந்த கண்ணீர் பெருகினார். குழந்தையை வாரி அணைத்து முத்தமிட்டு விட்டு மனைவியிடம் அளித்தார். அவள் புதல்வனை இறுக அணைத்து உச்சி முகந்தாள். பாலொட்டி சீராட்டினாள். அப்போது பிரம்மா முனிவரை நோக்கி, அனைவருக்கும் ஆனந்தத்தை அளிக்கக்கூடிய இந்த குழந்தைக்கு நந்தீசன் என்ற திருநாமம் சூட்டுவோம் என்றருளினார். சிலாதரின் புதல்வன் ஆனதால் சைலாதி என்றும் அழைக்கப்பட்டார். நந்தீசன் வளர்ந்து உரிய காலத்துல உபநயனம் நிகழ்ந்தது. குருகுலவாசம் செய்து அனைத்து சாஸ்திரங்களிலும் தேர்ந்தார். கற்று முடிந்ததும் நந்தீசருக்கு மணம் செய்து வைக்க தீர்மானித்தார்கள். ஆனா நந்தீசர் அதற்கு இணங்கவில்லை. சிவத்தை துதிப்பேன், பாவத்தை விடுவேன் என்று பெற்றோரிடம் விடைபெற்று தவம் செய்ய சென்றார். சிலாதரும் அவர் மனைவியும் தடுத்த போது அவர்களிடம் தவத்தின் மேன்மையை எடுத்துரைத்து விடைபெற்றார். காட்டுல பஞ்சாக்கினி சுற்றிலும் நான்கு திக்கிலும் எரியும் நெருப்பு வளையத்துல எரிக்கும் சூரியன் ஆகியவற்றின் மத்தியில நூற்றாண்டுகள் தவமேற்றினார். தவம் இருந்தார். அவருடைய கடுமையான தவத்தின் சக்தியால தேவலோகம் தவ ஒளியால ஒளிந்தது. எதை குறிவைத்து நந்தீசன் தவம் செய்கிறாரோ என்று தேவர்கள் கவலை கொண்டனர். பல்லாண்டுகால தவத்தின் பயனாக பனிமல பரமேஸ்வரன் நந்தீசன் முன்பு தோன்றினார். விடை மீது வந்து தரிசனம் தந்த ஈசனை நந்தீசர் வணங்கினார், தொழுதார், பாதம் பணிந்தார். ஆனந்த பரவசம் அடைந்தவராக பரமனே, ஈசனே, எனக்கு அருள் புரிய வந்த தேவனே என்று தோத்திரம் புரிந்தார். குழந்தாய், என்ன வரம் வேண்டும் என்று இறைவர் குழைந்து கனிவு ததும்ப கேட்டார். வேறென்ன வேண்டும்? பாதத்தில் மாறாத பற்றுடன் சிவபக்தியில சிறந்தவனாக விளங்க வேண்டும் என்பதுதான் யான் வேண்டுவது என்றார். அப்படியே விளங்கு, எம் கணங்களுக்கு அதிபனாக இருப்பாய். என்னுடைய ஆணை எங்கெங்கு செல்லுமோ அங்கெல்லாம் உன் அதிகாரம் செல்வதாக அதிகார நந்தியாக விளங்குவாய் என்று அருளினார். நந்தீசர் எமக்கு மகன். கணபதி அனைவராலும் பூஜிக்கத்தக்கவன். சிவஞானத்தை போதிக்கும் குருவும் இவனே என்று தேவர்கள் அனைவருக்கும் சிவபெருமான் அறிவித்தார். அது முதல் திரு நந்தி தேவராக நந்தீசர் கைலைமலையின் வாயில நின்று காத்து வருகிறார்.